Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரிக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை அப்படிங்கிற மாதிரி சாவித்திரியும் தாமரையும் நடு ரோட்டில் அனாதையா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தாமரை வந்துட்டு, எம்மா எங்கம்மா போக போகிறோம், நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுமா, எங்கம்மா போகிறது, தயவு செஞ்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், எனக்கே தெரியலடி எங்கே போகணும்னு தெரியல, எங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் மூணு வேளையும் நல்ல சாப்பாடு, நல்ல ஏசி ரூமு, போக வர காரு, நல்ல காஸ்ட்லியான புடவைன்னு எங்கள் அண்ணன் நம்மளை வச்சிருந்துச்சு. இப்போ அதை என் வாயால் நானே கெடுத்துக்கிட்டேன், மூடிக்கிட்டு அங்கேயே இருந்திருக்கலாம். உனக்கு சேதுவை கட்டி வச்சு பெரிய பணக்காரியாக ஆகலாம்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டேன், ஆனால் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி புலம்பவும், எல்லாம் உன்னாலதாம்மா வந்துச்சு, சேது உனக்கு தான் உனக்கு தான்னு சொல்லி நல்லா உசுப்பேத்தி விட்டு கடைசியில் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்ட. சரிம்மா அதை விட்டு தள்ளு, இப்போ எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், இருடி எங்கேயாவது போவோம், நமக்குன்னு ஒரு இடம் இல்லாமலையா போகும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு அங்கே ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் தங்குறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா, நாங்கள் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், பக்கத்தில் ஒரு அரசு மகளிர் விடுதி இருக்கு, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்க சொல்லவும், சாவித்திரி வந்துட்டு வாடி தாமரை அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அந்த அரசு மகளிர் விடுதிக்கு போகிறாங்க. அங்கே போனால் வாசலில் நின்றுக்கிட்டு இருந்த வாட்ச்மேன் வந்துட்டு, யாருமா நீங்கள் இங்கே எதுக்கு இந்த நேரத்தில் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நாங்கள் தங்குறதுக்கு இடம் இல்லை, நைட்டு பாதுகாப்பாக தங்குறதுக்கு இந்த இடம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், நீங்கள் யாருன்னே தெரியாதுமா, உங்களெல்லாம் உள்ளே விட முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் சொல்லவும், இங்கே சாவித்திரி வந்துட்டு கையில் கடந்த மோதிரத்தை கலட்டி, இந்தாங்க இதை வச்சுட்டு எங்களை உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா இது தங்கமா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு, சரி வாங்க நான் கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் வந்துட்டு சாவித்திரியும் தாமரையும் அந்த விடுதிக்குள்ளே கூட்டிட்டு போகிறாரு. அங்கே இருக்கிறவங்க தாமரையும் சாவித்திரியும் பார்த்துட்டு கேட்குறாங்க, உங்களை பார்த்தா பெரிய இடம் மாதிரி தெரியுது, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கவும், இல்லைங்க நாங்கள் தங்குறதுக்கு இடம் இல்லை, வாட்ச்மேன் வந்துட்டு எனக்கு தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா நீங்கள் போய் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதியில் தங்குறதுக்கு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் இடம் கொடுத்துடுறாங்க. அங்கே போன உடனேயே ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் கேட்கவும் பழைய கஞ்சியும் ஊறுகாயும் வார்டன் எடுத்து கொடுக்குறாங்க.
அதை வாங்கி சாவித்திரியும் தாமரையும் வேகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கம் வீட்டில் பார்த்தா ஈஸ்வரிக்கு வயிறு சும்மா கபகபன்னு பத்திக்கிட்டு எரியுது. எம்மா என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காரு பெரியப்பா, நேற்று வந்தவ தமிழ், அவகிட்ட போய் இந்த வீட்டு கொத்துச்சாவியை தூக்கி கொடுக்குறாரு. இனி நம்ம ஒவ்வொன்றுக்கும் அவகிட்ட போய் கையேந்தி நிற்கணுமா? இதுக்கு முன்னாடி எது வேணும்னாலும் பெரியம்மா கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தோம், அவங்க நம்மளை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. காசு வேணும்னா எதுவுமே சொல்லாமல் எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த தமிழ் இருக்காளே, நீ வேணா பாரு, நம்ம போய் அவகிட்ட ஒவ்வொரு நேரமும் காசு கேட்கும்போது ஏன் எதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி கேள்வி கேட்க போறா. நமக்கு இந்த நிலைமை தேவையாமா? சாவித்திரி அத்தனையும் தாமரையும் இனி சொத்துல பங்குக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டோம். இப்போ என்னன்னா எல்லாமே அந்த தமிழுக்கு சாதகமாக போயிருச்சு. அவகிட்ட போய் எப்படிமா கையேந்தி நிற்கிறது? இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு ரொம்ப கோபமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கடந்து கத்திக்கிட்டு இருக்கவும் அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி சொல்றாங்க, சரி விடுடி, இப்போ அவ பக்கம் காத்தடிக்குது, அதனால அவ ஆடுறா, என்னைக்காவது நம்ம பக்கம் காத்து திரும்பாமலையா போக போகுது, அப்ப அவ குடும்பி நம்ம கையில அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேது வந்துட்டு தமிழ் கையால காசு வாங்குறாரு. காசு வாங்கிட்டு இனிமேல் இந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்போ எப்பெல்லாம் உங்ககிட்ட காசு கேட்குறாங்களோ அதை எழுதி வச்சு எதுக்கு கேட்குறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சரியாக எழுதி வச்சிக்க. ஏன்னா அப்பா உங்ககிட்ட கணக்கு கேட்பாரு, நீ கரெக்டாக கணக்கு சொல்லணும். யார் என்ன கேட்டாலும் பொசுக்குன்னு காசை தூக்கி கொடுத்துடாம ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டு பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.